ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை விளக்கங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அரசர்கள் முதல் புத்தகத்தில் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தை துவங்க இருக்கின்றோம். இதற்கான விளக்கங்களை நமக்கு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்கள் நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, நாம் இந்த அரசர்கள் முதல் புத்தகத்தினுடைய கடைசி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம், இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்.
ஆமாம்,
இதை பற்றி நீ விளக்கங்களை சொல்லுங்க தந்தையே.
இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாம் ஏற்கனவே சொன்னபடி எலியாவினுடைய கதையினுடைய தொடர்ச்சி அல்ல. ஏனென்றால் எலியாவினுடைய கதை பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது அதிகாரங்கள், அத்தோடு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம். இருபதாம் அதிகாரமும் இருபத்தி ரெண்டாம் அதிகாரமும் ஏறக்குறைய ஒரு தொடர்ச்சியில் இருக்கிறது. இருபதாம் அதிகாரத்தை தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வந்திருந்தால் அந்த வரலாற்று தொடர்ச்சி இருந்திருக்கும். அதை ஒட்டிய கதை போல தான் இது இருக்கிறது. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதிகளை எல்லாம் எப்படி நாம் அறிந்து கொள்கிறோம் என்றால், இதே பகுதிகள் குறிப்பேட்டிலும் இருக்கும், அதனுடைய தொடர்ச்சி போல இருக்கும். இப்போ எலியாவுடைய நிகழ்வுகள் எல்லாம் இந்த அரசர்கள் புத்தகத்தில் தான் இணைக்கப்பட்டு இருக்கும், குறிப்பேட்டு புத்தகத்தில் இருக்காது. இதை அடிப்படையாக வைத்து தான் நாம் வந்து இந்த எலியா க கதை பாரம்பரியமே உள்ளே புகுத்தப்பட்டது என்ற முடிவுக்கு வருகிறோம். அத்தோடு இந்த எலியா பாரம்பரியம் தனித்தே நிற்கக்கூடியது. இந்த எலியா பாரம்பரியம் இல்லாவிட்டாலும் இந்த கதை வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். பதினாறாம் அதிகாரத்திலிருந்து இருபதாம் அதிகாரம், இருபத்தி ஆறாம் அதிகாரம், இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் என்று கதை தொடர்ந்து கொண்டே இருக்கும், வரலாறு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது அதே மாதிரி இருபதாம் அதிகாரங்கள் இடையிலே இணைக்கப்பட்டது போல ஒரு நிலையில் தான் இருக்கிறது. எனவே இருபதாம் அதிகாரத்துக்கு அடுத்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய அந்த வரலாறு தொடர்கிறது. நம்ம இருபதாம் அதிகாரத்தில் போர்களை பற்றி பார்த்தோம்.
ஆம் தந்தையே.
அந்த போரிலே வந்து ஒரு முடிவு வந்தது. சிரிய அரசனை இரண்டு முறை ஆகாப்பு வெற்றி கொண்டான். இரண்டாவது முறை அவனுக்கு உயிர் பிச்சையும் கொடுக்கிறான். அதை முடிந்தவுடனே அவன் ஒரு உடன்படிக்கையும் செய்து கொண்டான். அந்த உடன்படிக்கை செய்ததன் அடிப்படையில் சில காலங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில், உடன்படிக்கையான அடிப்படையில் கிளையாது பகுதி வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை கிளையாத பகுதி கொடுக்கப்படவில்லை. அதுதான் இப்போது இப்போதைய பிரச்சனை. கிளையாது பகுதி என்பது சிரியாவுக்கு தெற்கே இருக்கிற பகுதி, கலிலேயா கடலுக்கு கிழக்கே இருக்கிற பகுதி, வளமான பகுதி. இந்த வளமான பகுதியின் மீது சிரியாவுக்கு எப்போதும் ஒரு கண். எனவே அதை தன்னகத்தை வைத்துக் கொண்டது. இதற்காகத்தான் இவர்கள் போரிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது மீண்டும் போருக்கான ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. அதைத்தான் இந்த இருபத்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நாம் ஐந்து பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி யூதா அரசர் யோசபாத் மற்றும் இஸ்ரேல் அரசர் ஆகாப் இணைந்து சிரியாவை எதிர்த்தல். இதுதான் முதல் பகுதி, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு. இந்த போர் சூழலுக்கு மத்தியில் நம்ம இருபதாம் அதிகாரத்தில் பேர் சொல்லப்படாத ஒரு இறைவாக்கினுங்கிற அந்த நிலையிலே போயிட்டோம்.
ஆம்.
இப்போ இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் புதிதாக ஒரு இறைவாக்கினர் வருகிறார், மிக்காயா அப்படிங்கிறவர். இந்த மிக்காயா இறைவாக்கினர் ஆகாப்பின் தோல்வியை முன்னறிவிக்கிறார். அது இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணிலிருந்து இருபத்தி எட்டு. மூன்றாவது ஆகாப்பினுடைய இறப்பு, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தொன்பது முதல் நாற்பது. நான்காம் அதிகாரம் யோசபாத் யூதாவை ஆளுதல், அது நாற்பத்தி ஒன்றாம் வசனம் ஐம்பது வரை. இறுதியாக ஐந்தாவது பகுதி இஸ்ரேலின் அரசராக அகாசியா இருத்தல், அது ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று. இந்த ஐந்து பகுதிகளாக இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை பிரிக்கலாம். ஒட்டுமொத்தமாக போரை பற்றியும் ஆகாப்பினுடைய இறப்பை பற்றியும் தான் சொல்லுகிறது. அது முடிந்த பிறகு ஒரு வால் போல இங்கே இருப்பது வந்து ஐந்தாம் பகுதியும் நான்காம் பகுதியும் ஐந்தாம் பகுதியும். அதாவது யூதாவினுடைய அரசர் யார், ஆகாப்புக்கு பிறகு இஸ்ரேலின் அரசர் யார். இப்போ யோசபாத்தை வட தென்னாட்டினுடைய அரசர் என்று உறுதிப்படுத்தி சொல்லுகிறார்கள். ஆகாப்புக்கு பிறகு அவனுடைய மகன் அகசியா என்கிறவன் அரசனானான் என்று அடுத்த பகுதிக்கு சொல்லுகிறார். இரண்டாவது அரசர்கள் புத்தகத்துக்கான ஒரு தொடர்ச்சியாக இது இணைப்பாலம் போல இருக்கிறது.
ஆகாபோடு கதை முடியவில்லை, இனியும் கதை தொடரும். அகசியா பொறுப்பேற்று விட்டான். இனி அகசியாவை பற்றி பேசுவோம், இனி யோசபாத்தை பற்றி பேசுவோம், அல்லது யோசபாத்துக்கு பிறகு வருகிற அரசனை பற்றி பேசுவோம் என்கிற நிலையில் இந்த கதை ஒரு ரெண்டு அரசர்கள் புத்தகத்திற்கு ஒரு தொடர்ச்சி போல, ஒரு இணைப்பாலம் போல இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருக்கிறது. இப்போ முதல் பகுதிக்கு வருவோம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு. யூதா அரசர் யோசபாத் மற்றும் இஸ்ரேல் அரசர் ஆகாப் இணைந்து சிரியாவை எதிர்த்தல். ஏறக்குறைய இது இந்த காலகட்டம் வந்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து என்று கூட நாம் வைத்துக் கொள்ளலாம். எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆகாப்புடைய ஆட்சியினுடைய இறுதி கட்டம். அவன் அவனுடைய இறுதி கட்டத்தை நோக்கி செல்கிறான். இதில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆகாப்பை வந்து சில வரலாற்று குறிப்புகள் அவன் எண்ணூற்று எழுபத்தி மூணிலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று வரை ஆட்சி செய்தான் என்று ஒரு வரலாற்று குறிப்பு சொல்லுகிறது. இன்னொரு வரலாற்று குறிப்பு அவன் எண்ணூற்று அறுபத்தொம்போதிலிருந்து எண்ணூற்றி ஐம்பது வரை ஆட்சி செய்தான் என்று கூறி இருக்கிறது. நாம் ரெண்டையுமே சொல்லி வந்திருக்கிறோம். அதன்படியே நாம் சிந்திக்கலாம். ஏறக்குறைய எண்ணூற்றி எழுபத்தி மூணிலிருந்து அவன் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று வரை என்றால் இந்த காலகட்டம் பேசுவது எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து, அவனுடைய ஆட்சியினுடைய கடைசி கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. முதல் பகுதியை பார்ப்போம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு.
மூன்று ஆண்டுகளாக சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் எதுவும் நடக்கவில்லை.
முதல் வசனமே அதான் சொல்லுது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே நடந்து கொண்ட உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை பிரகாரம் சிரியா அரசன் சில செயல்பாடுகளை செய்திருக்க வேண்டும். ஒருவேளை அவன் செய்யவில்லை. அது முதல் செயல்பாடு. முக்கியமான செயல்பாடு என்னன்னா, கிளையாதை அவன் திருப்பி கொடுக்கவில்லை, இழுத்தடித்து கொண்டிருக்கிறான். உடனே அதற்கான தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. இரண்டாவது வசனம்,
ஆனால் மூன்றாம் ஆண்டில் யூதாவின் அரசன் யோசபாத்து இஸ்ரேலின் அரசனான ஆகாப்பை காண வந்தார்.
முதல் முதலாக வடநாடு தென்னாடு, இப்போ நாடு பிரிஞ்ச பிறகு வடநாடு தென்னாடு ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் நெருங்கி வந்துவிட்டது. நூறு ஆண்டுகள் என்பதை விட எழுபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முதலாக வடநாடுக்கும் தென்னாட்டுக்கும் ஒரு உறவு பாலம். அதனால தான் யோசபாத் வந்து ஒரு சிறந்த அரசன். அவன் வருகிறான். யோசபாத்து யூதா நாடு தான் வலிமை மிக்க நாடு. அங்கே ரெண்டு கோத்திரங்கள் இருந்தாலும் மக்கள் தொகையை பொறுத்த மட்டும் யூதாவுடைய மக்கள் தொகை தான் அதிகம்.
அதிகம்.
ஏறக்குறைய எண்ணிக்கை, போரிடுகின்றவர்கள் எண்ணிக்கையே ஏறக்குறைய எண்பதாயிரத்துக்கு மேல் இருந்தது நாட்டில் உள்ளே நுழைவதற்கு முன்னால்.
எழு
இப்போ அவர்கள் நாட்டுக்குள்ளே நுழைஞ்ச முந்நூறு நானூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆயிரத்து முந்நூறில் உள்ளே நுழைந்தார்களால் இப்பொழுது இப்பொழுது எண்ணூற்று ஐம்பது, நானூறு ஆண்டுகள் கடந்து விட்டது. நானூறு ஆண்டுகள் கடந்த பிறகு நிச்சயமாக அதிகமாக இருக்கும். வலிமை உள்ள அரசு யூதா நாடு, அதுவும் தாவீதினுடைய ஒரே குடும்பம் வலிமையோடு இருக்கிறார்கள். இங்கே வந்து சண்டைகளும் சச்சரவுகளும் நடந்து கொண்டு இருக்கிற ஒரு சூழல், குலங்களெல்லாம் மாறி மாறி அரசாட்சியை பிடித்து கொண்டிருப்பது அது வலிமையற்ற அரசாட்சியைத்தான் சுட்டி காட்டுகிறது. ஆகாப் ஏறக்குறைய பத்தொன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான் என்றாலும் மிக வலிமை உள்ளவன் என்று சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலையில்தான் யோசபாத்து யூதா நாட்டு அரசன் யாரை சந்திக்க வருகிறான்? ஆகாபை சந்திக்க வருகிறான். மூன்றாம் வசனம்.
இஸ்ரேலின் அரசன் தன் அலுவலரை நோக்கி,
ராமோத்து கிலெயாது
ராமோத்து கிலெயாது நமக்குரியது என்று அறியீர்களோ?
அறியீர்களோ?
ஆயினும் அதை சிரியாவின் மன்னனிடத்திலிருந்து
கைப்பற்றுவதற்கு
கைப்பற்றுவதற்கு ஏதும் நாம் செய்யாதிருக்கின்றோமே என்று கூறினான்.
ஆக ராமோத் கிலெயாது, அந்த ராமோத் கிலெயாது என்பது கிலெயாது பகுதி தான். அந்த கிலெயாது பகுதி முழுவதும் இப்பொழுது யாரு கையில் இருக்குது? சிரியாவின் கையில் இருக்குது.
சிரியாவின் கையில் இருக்குது.
இந்த பகுதி நமக்கு வரணும், ஆனால் அந்த பகுதியை நாம் கைப்பற்றிக் கொள்வதற்கு எதுவும் செய்யாமல் இருக்கிறோமோ, ஏதாவது செஞ்சு ஆகணுமே என்கிற கேள்வியை எழுப்புகிறான் அலுவலகத்தில் இஸ்ரேலின் அரசன். இதுவரை ஏன் எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறீங்க? நம்ம எடுக்கணுமா எடுக்கணுமே, ஏற்கனவே உடன்படிக்கை பிரகாரம் எடுத்தாகணுமே. சிரியா நாட்டு மன்னன் பெனதாது ஏன் இதை தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறான்? அதை மீண்டும் பெறுவதற்கான ஒரு திட்டத்தை வகுப்போம் என்கிற ஒரு ஆரம்ப கட்டத்தை. அப்போ கிலெயாது தான் இவர்களுக்கு பிரச்சனை, ராமோத்து கிலெயாது தான் இவர்களுடைய முக்கியமான பிரச்சனை. இந்த ராமோத் கிலெயாதை இவர்கள் பெற்றாக வேண்டும் என்றால் இந்த பகுதி வந்து இவர்களுக்கு முக்கியம், சிரியர்களுக்கு முக்கியம். சிரியர்கள் இப்போ வச்சிருக்கிறாங்க, இதை சிரியர்களிடமிருந்து பெற வேண்டும் என்பதிலே இஸ்ராயலின் அரசன் திடமாக இருக்கிறான். நான்காவது வசனம்
எனவே அவன் யோசபாத்திடம், ராமோத்து கிலெயாத்தோடு போரிட என்னுடன் வருகிறீரா என்று கேட்டான்.
என்று. ஆக இப்பொழுது ராமோத்து கிலெயாத்தை பெற வேண்டுவதற்கு பெறுவதற்கு நான் போரிடப் போகிறேன், நீ வருகிறாயா என்று யோசபாத்திடம் வடநாட்டு அரசனாகிய ஆகாபு கேட்கிறான். அதாவது போருக்கு இரண்டு பேரும் இணைந்து செல்வதே இதுதான் முதல் முறை. ரெண்டு ரெண்டு நாடும் பிரிஞ்ச பிறகு, வடநாடு தென்னாடு என்று பிரிந்த பிறகு ரெண்டு நாடுகளும் தனித்தனியாக இயங்கின.
தென்னாடு.
ரெண்டு நாடும் தனித்தனியாக தங்களுடைய நண்பர்களை வைத்து கொண்டார்கள். வடநாடு வடக்கு நோக்கி நண்பர்களை வைத்துக் கொண்டது, தென்னாடு தெற்கு நோக்கி நண்பர்களை வைத்துக் கொண்டது. தென்னாட்டினுடைய நண்பர் நிரந்தரமாக எகிப்து இருந்தது, வடநாட்டினுடைய நண்பர் நிரந்தரமாக பொனிஷியாவும் சிரியாவும் இருந்தது. என்றால் வடக்கு நோக்கி அவர்கள் நண்பர்களை தேடினார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது புதிய நண்பன் வடநாட்டுக்கு உருவாகிறான், புதிய நண்பன் தென்னாட்டிற்கு உருவாகிறான்.
தென்னாட்டுக்கு உருவாகிறான்.
அதான் வடநாடும் தென்னாடும் மீண்டும் இணைப்பாலங்களாக, இணைப்பு பாலங்களாக மாறுகின்றன. அதற்கு மிக முக்கியமான பங்காற்றியவன் யோசபாத். இப்போ யோசபாத்தில் கேட்ட உடனே உடனே அவன் என்ன சொல்கிறான்? நிச்சயமாக வருகிறேன். அதற்கு யோசபாத்து இஸ்ரேலின் அரசனை நோக்கி, நீரும் நானும் ஒன்றே.
ஒன்றே, உன் மக்களைப் போலவே என் மக்களும் உன் குதிரைகளைப் போலவே என் குதிரைகளும் என்றான்.
ஆக இதுதான் ஒற்றுமை. இந்த அளவுக்கு பெருந்தன்மையோடு பார்க்கிற பார்வை யோசபாத்துக்கு இருந்தது. இவன் இவனை நீ தான் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு ஆகாப்பை இவன் எதிர்பார்க்கவில்லை. யா ஆகாப்பை பார்ப்பதற்கு இவனே வருகிறான். இவன் வந்தது மட்டுமல்ல, என் மக்கள் தான் உன் மக்கள், என்னுடைய குதிரைகள் தான் உன்னுடைய குதிரைகள், அதனால் இதில் என்ன வேறுபாடு இருக்கிறது, நீயும் நானும் ஒன்றுதானே, என்ன அதனால் நாம் போரிடப் போவோம் என்று ஏற்றுக்கொள்கிறான்.
உன் மக்கள்தான்.
ஐந்து,
யோசபாத்து மீண்டும் இஸ்ரேலின் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு யாது என்று இன்று நீ கேட்டறிய வேண்டும் என்றார்.
யோசபாத்தினுடைய இன்னொரு சிறப்புத்தன்மை, அதாவது அமைதியை பேண வேண்டும் என்பது ஒரு முக்கியமான பண்பு. இரண்டாவது பண்பு
யாவேயிடம்.
யாவே. இதுதான் தாவீதுக்கு இருந்தது. தாவீது ஒரு நீண்ட ஆட்சியை, உறுதியான ஆட்சியை அவன் நிலைநிறுத்தி காட்டினான் என்றால் ஒவ்வொரு செயலுக்கும் யாவையினுடைய அறிவுறுத்தலை கேட்டான். ஒரே ஒரு தடவை கேட்கல, அதனுடைய பலனை அனுபவித்தான். அது என்னன்னா, கடைசி கட்டத்தில், அவனுடைய வாழ்நாளின் கடைசி கட்டத்தில் அவன் வந்து ஒரு கணக்கெடுப்பு செய்தான். அந்த கணக்கெடுப்பின் போது யாவே கேட்கல. அதனால யாவே வந்து மூன்று தண்டனைகளை அவனுக்கு ஆப்ஷன் மாதிரி கொடுத்தாரு. இந்த மூன்று தண்டனைகளில் எந்த தண்டனை உனக்கு வேண்டும்? மூன்று ஆண்டுகளா, மூன்று மாதமா, மூன்று நாட்களா?
மூன்று நாள்
கடைசியில் அவன் மூன்று நாட்களுக்குரிய தண்டனை எடுத்துக்கொண்டான். அதை கூட யாவே அவன் மீது இறக்கப்பட்டு முதல் நாளோட முடிச்சுக்கிட்டார். ஆக அவன் தாவீது மட்டும்தான் யாவேயிடத்திலே மிக தெள்ள தெளிவாக அவருடைய அவர் என்ன சொல்றாரு, அவ அவருடைய அறிவுரையும் கேட்போம் என்று எண்ணத்தில் வாழ்ந்தவன். வேற எந்த அரசனும் யாவையினுடைய குரலை கேட்டுத்தான் மற்ற காரியங்களை செய்தார்கள் என்று தெளிவான நிலையில் சொல்லப்படவில்லை. ஒருவேளை தா சாலமோன் வந்து போய் தூங்கினான், கனவு கண்டான், அதில் ஞானத்தை கேட்டான் எல்லாம் சொல்லுவாங்க. இப்படி ஒரு சில நிகழ்வுகள் மட்டும் தொடர்புபடுத்தப்படும். ஆனால் முழுக்க முழுக்க யாவையை கேட்டுதான் எந்த செயலையும் செய்வேன் என்கிற நிலைப்பாடு எந்த அரசனுக்கும் இல்லை. ஆனால் யோசபாத்துக்கு உடனே கேட்குறான், முத முதல்ல நீ என்ன பண்ணணும், நீ போய் ஆண்டவர் என்ன சொல்லான்னு கேளு. அதை சொல்லக்கூடியவர் இறைவாக்கினர் தான். அப்போ இந்த தன்மையே ஒரு சிறப்பு தன்மை யோசபாத்துக்கு.
உண்மை.
இது வடநாட்டில் இல்லை, ஆகாப்புக்கு இல்லை. அதாவது ஆகாப்போடு இவன் உறவு வைத்திருப்பதே ஒரு தவறான நிலைதான். ஆனால் இவன் ஆகாப்பை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக கூட இருக்கலாம். உன்னுடைய நண்பனை சொல், நீ யார் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்லுகிறேன். நண்பன் நல்லவனாக இருந்தால் நீ நல்லவன், நண்பன் தீயவனாக இருந்தால் நீயும் தீயவன். ஆனால் ஆகாப்பை பொறுத்த மட்டில் தீயவன், அவன் ஒரு நச்சு பாம்பு. ஆனால் அந்த நச்சு பாம்போடு யார் சேர்வது? நல்லவன் சேர்கிறான், யோசபாத். ஆனால் நல்லவன் நல்லது நினைக்கிறான். யோசபாத் வந்து ஆகாப்புடைய தீக்குடங்களை இவன் கவர்ந்து கொள்ளவில்லை, அவனை நல்வழிப்படுத்த நினைக்கிறான். அதனால தான் முதல் முயற்சியாக என்ன பண்ணுறான், நீ வந்து இறைவாக்கினரை கேள் என்று கேட்கிறான். ஆறாம் வசனம்.
அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஏறத்தாழ நானூறு போலி இறைவாக்கினரை கூட்டி வர செய்து அவர்களை நோக்கி, நான் ராமோத்து கிலயாத்தின் மீது போரிட போகலாமா கூடாதா என்று கேட்டான்.
ஆக இவன் அழைத்த இறைவாக்கினெல்லாம் போலி இறைவாக்கினர்கள். போலி இறைவாக்கினர்னா யாரு? பாகால் இறைவாக்கினர்கள். ஏன்னா அந்த வழிபாட்டைத்தான் இவன் நடத்தி கொண்டிருக்கிறான். யோசபாத்து யாவையை வழிபடுகிறவன், யாவையை மட்டும்தான் வழிபடுகிறவன், எருசலேமில் மட்டும்தான் வழிபடுகிறவன். ஆனால் ஆகாப் அப்படி அல்ல. அவன் ஏற்கனவே கல் தூணை கட்டி வச்சிருக்கிறான், அதே மாதிரி மரத்தூண்களையும் நட்டு வைத்திருக்கிறான், அஷரத்துக்களுக்கும் அதே மாதிரி பாகாலுக்கும் வழிபாடுகள் நடத்தி கொண்டிருக்கிறான். எனவேதான் போலி இறைவாக்கினர்களை வர சொல்லி நான் வந்து ராமோத்து கிளையாத்தின் மீது படையெடுக்க போகலாமா வேண்டாமா எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்கிறான். இந்த போலி இறைவாக்கினர்கள் என்ன சொல்லுவாங்க? இவன் நான் போருக்கு போக போகிறேன் அப்படின்னு கேட்டால் நீ போயிட்டு வா அப்படிம்பாங்க. நிச்சயமா நீ தான் வெற்றி அடைவாய், இதுதான் அவங்க வாயிலிருந்து வரும். நீ போருக்கு போகாத, உனக்கு வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அரசனுக்கு போருக்கு போக வேண்டிய ஆர்வம் இருக்கிறது. எல்லாரும் பார்க்குறாங்க, தயாரிப்புகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தயாரிப்பு நடந்து கொண்டு இருக்கும்போது இறைவாக்கினர் போய் நோ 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 போகாத, உனக்கு அதில் ஆபத்து இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? சொல்லுவாங்களா?
எனவே அதற்குரிய துணிச்சல் இந்த போலி இறைவாக்கினர்களுக்கு இல்லை. அதான் இங்கே உள்ள குறிப்பு. இவன் கேட்கின்ற நபர்கள் நல்ல நபர்கள் அல்ல. உண்மையை உண்மையாகவும் பொய்யை பொய்யாகவும் சொல்லுகின்ற நபர்கள் அல்ல. உண்மைக்கு பதிலாக பொய்யை சொல்லுகிறவர்கள். உண்மையான நிலைப்பாட்டை மறைத்துவிட்டு பொய்யான நிலைப்பாட்டை சொல்லுகிறவர்கள், சந்தர்ப்பவாதிகள். தங்களுக்கு சாதகமானதை செய்வார்கள். அரசன் மீது அரசன் எதை விரும்புகிறானோ அதை சொல்லுவார்கள். அரசனுக்கு எது நடக்குமோ அதை சொல்ல மாட்டார்கள். அரசன் எதை விரும்புகிறானோ அதைத்தான் சொல்லுவார்கள்.
அதை சொல்வார்.
அதான் நடக்கிறது. தொடருங்கள். அதற்கு அவர்கள்
அதற்கு அவர்கள், போகலாம், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதை ஒப்படைப்பார் என்றார்கள்.
யாரை ஒப்படைப்பார்? அந்த கிளையாத்து, ராமோத் கிளையாத்தை நிச்சயமாக யாவே ஒப்படைப்பார், ஆண்டவர் ஒப்படைப்பார். நீ தைரியமாக துணிஞ்சு போகலாம், துணிச்சலோடு நீ போருக்கு போகலாம். பின்பு யோசபாத்து
பின்பு யோசபாத்து, ஆண்டவரின் இறைவாக்கினருள் ஒருவரேனும் இங்கில்லையா? அவரிடமும் இது பற்றி நாம் கேட்டறியலாமே என்றார்.
ஆம் கேட்கல. இதுதான் யோசபாத்து. அப்ப இவன் வந்து யாரை மட்டும்தான் நம்பியிருக்கிறான்?
யாவே மட்டும்தான்
ஆண்டவரின் இறைவாக்கினர் சொல்லுவதை மட்டும்தான் நம்பியிருக்கிறான். இவனுக்கு இந்த போலி இறைவாக்கினர் சொன்னதில் நம்பிக்கையே இல்லை. அவங்க சொல்றதுல பொய்யும் புரட்டும் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டான். அதனால என்ன சொல்றான் யோசபாத்து ஆகாபிடத்தில், உன் நாட்டிலே வந்து நல்ல இறைவாக்கினர்கள் யாவேயுடைய இறைவாக்கினர் இல்லையா?
ஆண்டவர்.
அவர்களை உன்னால் கூப்பிட முடியாதா? அவர்களில் ஒருவரை நீ கூப்பிடலாமே. அதாவது எலியாவும் இருக்கிறார், ஆனால் எலியாவை பற்றி இந்த அதிகாரத்தில் வராது. இன்னொரு இறைவாக்கினர் யாராவது இருந்தால் கூட கூப்பிடலாமே, யாவையினுடைய இறைவாக்கினர். எட்டாம் வசனம்.
அப்போது இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இம்லாவின் மகன் மில் மிக் மிக்காயா என்னும் ஒருவன் இருக்கின்றான், அவன் மூலம் ஆண்டவரை கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
இம் மிக்காயா மீகாயா இவனுக்கு இறைவாக்கினர் இருப்பது தெரிகிறது. மீகாயா என்கிற இறைவாக்கினர் இம்லாவின் மகன், அவன் வடநாட்டிலே இருக்கிறான், அவன் அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆனால்
ஆனால் அவனை நான் வெறுக்கின்றேன்,
அவனை நான் வெறுக்கிறேன். காரணம் என்ன?
ஏனெனில் அவன் நல்லதை அன்றி
நல்லதை என்று தீங்கானதையே எனக்கு.
தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைக்கின்றான் என்றான்.
ஆ ஆக உண்மையை சொல்லுகிறவன் அவன் மீது சுமத்தப்படுகின்ற குற்றம், அவன் எனக்கு நல்லவன் அல்ல, அவனை எனக்கு பிடிக்காது, அவனுக்கு என்னைய பிடிக்காது. ஏன்னா நான் வந்து ந நல்லதை கேட்டால் அவன் பொய்ய தீமையை சொல்லுகிறான், நான் தீமையை கேட்டால் நல்லதை சொல்லுகிறான். அதனால் அவன் எனக்கு தீமையானவற்றைத்தான் சொல்லுகிறான், எனக்கு நல்லதுவற்றை சொல்ல மறுக்கிறான், நல்லது என்று தீங்கானதை எனக்கு இறைவாக்கு உரைக்கிறான் என்றான்.
அதற்கு யோசபாத்து, அரசே, நீர் அப்படி சொல்ல வேண்டாம் என்றார்.
ம் அப்படி சொல்ல வேண்டாம் என்கிறார். அப்பொழுது
அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஓர் அன்னகனை கூப்பிட்டு, இம்லாவின் மகன் மிக்காயாவை விரைவில் அழைத்து வா என்றான்.
அன்னகனை கூப்பிட்டு, ஆக இப்பொழுது மிக்கையாவைக்கு அழைப்பு போகிறது. அன்னகன் ஒருவனை அனுப்பி மிக்கையாவை அழைத்து வரச் சொல்கிறார். என்றால் இது போருக்கு வந்து முடிவான ஒரு திட்டம் தேவைப்படுகிறது. இந்த போலி இறைவாக்கினர்கள் மீது யோசபாத்துக்கு நம்பிக்கை இல்லை. யாவையினுடைய இறைவாக்கன் தான் சரியாக சொல்லுவான் என்கிற தெளிவு அவனுக்கு இருக்கிறது. அதனால் மிக்கா மீகாயாவை எப்படியும் கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவோடு அவனை அழைத்து வர சொல்லுகிறான்.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இந்த கொம்பு ஊதுகின்ற போது அந்த கொம்பு எப்படி இருக்கும்னா, மாடுகளிலிருந்து அந்த கொம்புகளிலிருந்து தயாரிக்கப்பட்டது. எனவே இந்த கொம்புகளை அவன் செய்கிறான். இரும்பு கொம்புகளை தயார் செய்து பிற இறைவாக்கினர்கள் தான் மிக ஆர்வமாக மட்டுமல்ல நிறைய பேர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
போலி இறைவாக்கினர்கள்.
போலி இறைவாக்கினர்கள். போலி இறைவாக்கினர் என்றால் பாகால் இறைவாக்கினர். அப்படின்னா